Hi sm families, இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம ஊரில், அதாவது நம்ம melapavoorல கோயில் கடை நடக்க, அதுக்கு ட்ரெஸ் எடுக்க தான் நாங்கள் கிளம்பிட்டோம். எனக்கும் சுபத்ராவுக்கும் மட்டும்தான் இன்றைக்கி ட்ரெஸ் எடுக்க போகிறோம். மற்ற எல்லாருக்கும் சனிக்கிழமை தான் எடுக்க போகிறோம். எங்களுக்கு சாரீனால சீக்கிரம் தைக்க கொடுக்கணும் இல்லையா, அதனால் இப்போவே போய் ரெண்டு பேர்த்துக்கும் சாரீ மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இதுதான் நாங்கள் படித்த ஸ்கூலு. நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீஜு பாருங்கள் எவ்வளோ சமத்தா வரான்ட்டு. Tenkasi வந்தாச்சு. ஸ்ரீஜு நல்லா தூங்கிட்டான். இந்த பாவூர்சத்திரத்துலாம் போனதை விட இந்த Tenkasi பக்கம் தப்பா நல்லா கடற்கடையாக இருக்கும், அப்படியே கலக்கலைன்னு இருக்கும் ஏரியாவே. எந்த கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே பிளான் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கோம்.
பையனையா?
ட்ரெஸ் எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இது இத்தனை நாள் மூணாவது கடையில் நாங்கள் நிற்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு கடைக்கு வந்தாச்சு. அந்த கடையில் எந்த ட்ரெஸ் எங்கே இருக்குன்னே தெரில. மேலே போக சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வர சொன்னாங்க. அப்படியே அந்த கடையே வேணாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அத்தைக்கு லிஃப்ட்டில் எவ்வளோ பயம்னு பாருங்கள்.
ஒண்ணு வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்காமா? போங்க வந்துருச்சு.
இது நாலாவது கடையாக பரணி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். அங்கேயும் நாங்கள் எல்லாமே பார்த்தா அங்கேயும் எதுவுமே செட் ஆகலை. நாங்கள் கேட்ட டிசைனில் எதுவுமே இல்லை. அப்புறம் அங்கேயுமே எங்களுக்கு பிடிக்கவே இல்லைங்க. ஏன்டா வந்தோங்கிற மாதிரி தான் அன்றைக்கி நாள் போச்சு.
எங்க அத்தை தான் அலைய வைக்கும்.
அப்புறம் ஆனந்தி சில்க்ஸுக்கு போய் எனக்கு ஒரு டாப்பும் சுபத்ராவுக்கு ஒரு டாப்பும் எடுத்தோம். அதுக்கப்புறம் பரணி சில்க்ஸ்க்கு ஏத்தாப்புல ஒரு கடையில் போயிட்டு சுபத்ரா அவளுக்கு பிடிச்ச ஒரு சாரீ எடுத்தால், நானும் எனக்கு பிடிச்ச ஒரு சாரீ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு தாஜ்மஹாலை போய் அப்படியே தைக்க கொடுத்துட்டோங்க. அங்கெல்லாம் ஜிம்கா நம்ம தான் வாங்கி கொடுக்கணும், அவங்களா வைக்க மாட்டாங்க. வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அப்புறம் உலகம்மன் கோயில் பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் கடை உண்டு. அதில் வந்து ரெண்டு மூணு பாக்ஸ் எடுத்தோம் அவனுக்கு பொடியெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு. நான் இப்போ உள்ள ட்ரெண்டிங் சாரீ தான் வாங்கியிருக்கேன். அதை நான் உங்ககிட்ட இப்போ காமிக்க முடியாது, ஏன்னா தைக்க கொடுத்துட்டேன். கோயில் கடை போவையில் பார்க்கலாம். மொத்தம் அஞ்சாறு கடை சுற்றி தாகமும் எடுத்துருச்சு. அதனால ஜூஸ் கடைக்கு வந்தால் ஜூஸ் கடையில் கரண்ட் இல்லை. அப்புறம் வெயிட் பண்ணி கரண்ட் வந்ததும் அப்படியே மெல்ல ஜூஸ் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். நீங்களாம் ட்ரெஸ் எடுக்க வந்தால் குறைஞ்சது எத்தனை கடை ஏறி இறங்குவீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் எங்களை மாதிரி இருக்கீங்க அப்படின்னு. என்னோடய ஃபேவரட்டான ஜூஸ் கடை, இங்கேயும் ஒரு நாள் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.